இங்க இல்லாம ராஜரத்னம் ஸ்டேடியம்ல வந்து அங்க போயிட்டு இந்த ப்ரொடெஸ்ட்டை வந்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இங்க வந்து கலைஞ்சு போங்க அப்படின்ட்டு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸும் பெருசா வந்து இதை கவர் பண்ணல. வந்து பண்ற மீடியாஸும் வந்து கேட்குற ஜனங்களுக்கும் வந்து அவர் வந்து பதில் சொல்லலைன்னா அப்போ அவர் யாருக்கு பதில் சொல்வாரு?
பண்றதில்லை. அவர் யார் கான்ட்ராக்டருக்கு எடுத்திருக்கிறாங்களோ, யார் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற முதலாளிக்கோ அவருக்கு தான் அவர் பதில் சொல்வார்.
ராம்கி ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம்.
அந்த ராம்கேக்கு தான். ஆமாம் ஆமாம், ஆந்திராவில் இருக்கிறவன், கேரளாவில் இருக்கிறவன், கர்நாடகாவில் இருக்கிறவன் எல்லாரும் என்ன ஆளுவான். ஆனால் தொல்குடின்னுவாங்க. இங்கே ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள் இவங்க தான் ஓட்டு போடுவாங்க. இவங்க தான் துணியை மடிச்சு கட்டிக்கின்னு போயிட்டு முதல்ல எலெக்ஷன் பூத்தில் யார் நிற்க போகிறதா இவங்க தான் நிற்பாங்க. இப்போ இவ்வளோத்தையும் கூட மறந்துடுவாங்க. நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பெரிய அயோக்கியனை விட ஒரு சின்ன அயோக்கியம் பரவாயில்லன்றது தான் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழல். இப்போ அந்த அடிப்படையில் இந்த சமூக நீதியை பேசக்கூடிய, ஓரளவுக்கு மக்களோட உரையாடக்கூடிய, மக்களுடைய வார்த்தைகளை செவிசாய்க்கக்கூடிய இந்த 11 நாளும் இந்த மக்களை இன்னும் கூட அவங்க டார்ச்சர் பண்ணலை. ஒருவேளை பண்ணலாம் நாளைக்கு, தெரியாது நமக்கு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு நல்ல அரசாக தான் இது இருக்குது. இந்த அரசை நாம வரவேற்க தான் செய்கிறோம். ஆனால் இவ்வளோ கொடூரமாக இதெல்லாம் பண்ணக்கூடாது. வெறும் 22,000 ரூபா சம்பளம். எவ்வளோமா இது சம்பளம் உங்களுக்கு? அந்த 22,000 ரூபாய் சம்பளத்தை வச்சுக்கின்னு எல்லாரும் வசவாசம் 23 வசவாசம் பிள்ளைங்க இருக்கும். ஒரு ஒரு வீட்லேயும் 4 புள்ள 5 புள்ள இருக்கும். ஒரு 2 படிக்குதுன்னா கூட அந்த 2 குழந்தைய படிக்க வைக்கிறது கூட அந்த 22,000 ரூபாய் போதாது. அப்புறம் அவங்க சாப்பிடணும். இந்த வாழ்க்கையில இருந்து அவங்கள மேம்படுத்துவீங்களா? இந்த வாழ்க்கையில இருந்து பிச்சு அவங்கள பின்னாடி போட்டுருவீங்களா? இதை பார்க்கணும் இல்லையா இவங்க? இதுதான் ரொம்ப ஆத்திரமா இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் நான் கூட வந்து சரி இல்லை இது ஒரு நாளைக்கு நடந்துடும், இவ்வளோ மோசமாலாம் நடக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய பில்டிங் இதுக்கு இது மாதிரியான ப்ரொட்டஸ்ட் இது வரைக்கும் நடந்ததில்லை. சுதந்திர காலத்தில் முதல் முதல்ல இந்த ரெட் கலர் பில்டிங்ல இருந்து தான் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அம்பேத்கர் எல்லாருமே, காந்தி உட்பட இந்த பில்டிங்ல இருந்து தான் சுதந்திர போராட்டத்துக்கு இங்கேருந்து ஊர்வலமாக போன ஒரு இது. ரிப்பன் பில்டிங் முன்னாடி இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குது. அது ஒரு சின்ன கோரிக்கை, ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, என் வேலையிலேருந்து என்னை எடுத்துடாதடா, நான் 9,000 ரூபா சம்பளத்துக்கு வந்தேன், இப்போ 22,000 ரூபா வாங்குறேன், இதை ஏன் பறிச்சிடாத?
இப்போ சுதந்திர தினம் வர டைம்ல ரிப்பன் பில்டிங் முன்னாடி இப்போ இவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த அரசு ஜனநாயக நாடுன்ற ஒரு விஷயத்த மறந்துட்டு அப்ப யாருக்காக இயங்கிட்டு இருக்கு?
யாருக்காக? முதலாளிகளுக்காக தான். பச்சையா சொல்லணும்னா முதலாளிகளுக்காக தான். இவங்களை கான்ட்ராக்ட் எடுக்கிற இந்த மாதிரி தொழில், இந்த தொழில் ஒரு ஒரு வெள்ளைக்காரன் இருக்கும்போது கூட ஒரு சட்டம் வச்சிருந்தான். இந்த மாதிரி பேசிக் தொழில்கள் எல்லாம் வந்து அரசு நடத்தணும். தூய்மை பணியாளர், மருத்துவம், இன்னும் இருக்க மின்சாரம், இதெல்லாமே அடிப்படையில் அரசு கையில் இருக்கணும். இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரிலாம் பண்ணா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இது வந்து தூய்மை பணியாளர்களோட இதை பிரைவேட்டு கொடுத்தா இப்பவே இந்த கான்ட்ராக்ட்லயே இந்த ஜனங்க எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரையும் கேட்டு பாருங்க. நேரத்துக்கு நம்ம 3 மணிக்கு 4 மணிக்கு நம்ம பீச்சுக்கு போய் நான் வாக்கிங் போகிறதுக்காக நம்ம பைக்கில் போவோம். பார்த்தா இவங்க எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு லைட்டு கீழே பெருக்கிங்கன்னு கும்பல வேலையை முடிச்சுட்டு வந்து ஒரு சின்னதாக டீ குடிச்சின்னு இவ்வளோ இந்த கொடூரமான வாழ்க்கையில் இருக்கிற அசுவாசத்தை கூட ஏன் கெடுக்குறீங்க? அப்போ இது நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? இது எனக்காக, இந்த மக்களுக்காக நீங்கள் ஒன்றுமே செஞ்சிட வேணாம். இந்த வேலையிலேருந்து அவங்களை அப்புறப்படுத்துறாதீங்க. இந்த நிரந்தரமற்ற வேலையிலேருந்து அவங்களை அப்புறப்படுத்துறாதீங்க. இதுக்கும் கீழே அவங்கள பின்னாடி தள்ளி இதை விட கேவலமாக அவங்களை எங்கே கொண்டு போய் போட போறீங்க? ஓட்டு போடுறாங்களே.
இவங்களது வந்து 1 லட்சம் ஓட்டு, அவன் அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் ஒரே ஒரு ஓட்டு தான் வந்து. ஆனால் அவங்களுடைய மொத்த லாபமும் அவன் ஒருத்தனுக்கு போக போகுது. ஆனால் இவங்க எல்லாம் அவன் வரமாட்டான், அவன் வருவான் 12 மணிக்கு காரில் ஓட்டு போடாமல் கூட போயிடுவான். ஆனால் இவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க. அந்த மக்களை வந்து அந்த மக்களோட கருத்தை வந்து தயவு செஞ்சு கேட்கணும். ரொம்ப பெருசாலாம் அவங்க எதுவுமே கேட்கல. ஒரு வாட்ஸ்அப்ல எங்களை இந்த சின்ன வேலையிலேருந்து எங்களை துரத்திடாதீங்கன்றாங்க.
இப்போ வந்து சோஷியல் மீடியால நிறைய ஸ்ப்ரெட் ஆகி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி நிறைய கலைஞர்கள், பாடகர்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இவங்களுக்கு நீதி கிடைக்கும்.
100% கிடைக்கும்னு நான் நம்புறேங்க. இவர் நம்புறாருங்க, இந்த மக்கள் நம்புறாங்க. 100% கிடைக்குங்க. கிடைக்காம இது நடக்கவே நடக்காது. எவ்வளவு இளைஞர்கள் ஒருத்தன் பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கானுங்க. வக்கீலுக்கு படிக்கிற பசங்க, மருத்துவ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அந்த குழந்தைங்க மனசுல மழை காலத்துல வெள்ளம், மரம் இடிஞ்சு விழுந்தா நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம். அந்த மரத்தை வெட்டுறதுல இருந்து இவ்வளவும் செஞ்சுட்டு அந்த குறைந்த கூலிக்காக தான். கொரோனா காலத்துல இவங்க காலுக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டாங்க, மாலையெல்லாம் போட்டாங்க. டே அதெல்லாம் செய்யாதீங்கடா, அந்த குறைஞ்சபட்ச சம்பளம் வாங்குறாங்களா அதுலயாவது நிரந்தரமா அவங்கள விடுங்க, அந்த நீதியாவது எங்களுக்கு கொடுங்கன்றதை தான் அவங்க கேட்குறாங்க. இந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்க எப்படி போவாங்க இங்கேருந்து? அது மாதிரி ஆனால் அவங்க எளிய மக்கள், அவங்களை ஈஸியாக அடிச்சு தொலைத்திடலாம். ஆனால் அது மாதிரி போக முடியாது. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு அரசியல் புரிதல் உள்ள இளைஞர்கள், கல்வியில் இருக்கிற அதிகாரிகள், மாணவர்கள், கலைஞர்கள் எல்லாரும் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. அதனால் அவ்வளோ எளிதாக அவங்கள தூக்கி போட்டுற முடியாது. அப்படிதான் நம்புறேன் நான்.